கோவில்பட்டியில் பொங்கல் பண்டிகையை கொண்டாட சென்ற இருவரின் வீட்டில் பூட்டை உடைத்து நகைகள் திருடப்பட்டுள்ளன. ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து இரு திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்டது யார்?
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சீனிவாசன் நகர் 6வது தெருவைச் சேர்ந்தவர்கள் வெங்கடேஸ்வரன் ரமணி தம்பதி. தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக கடந்த 14ஆம் தேதி குடும்பத்துடன் விருதுநகர் குகன்பாறைக்கு சென்றனர். ரமணியின் வீடு மாடியில் வசந்தகுமார் என்பவர் தனது குடும்பத்துடன் குடியிருந்து வருகிறார். அவரும் தைப்பொங்கல் பண்டிகைக்காக குடும்பத்துடன் கடம்பூர் அருகே உள்ள இலவலங்கால் பகுதியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றுள்ளார். பொங்கல் பண்டிகை முடிந்து வசந்தகுமார் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது கீழே இருந்த ரமணி வீடு மற்றும் மேல்தளத்தில் இருந்த தனது வீடு ஆகியவற்றின் பூட்டுக்கள் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து போனார். உடனே ரமணிக்கும் கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்திற்கும் தகவல் கொடுத்தார். போலீசார் விரைந்து வந்து பார்த்தபோது வீட்டிலிருந்த பீரோக்களை உடைத்து பொருட்கள் திருடு போயிருப்பது தெரிய வந்தது. ரமணியின் வீட்டில் 5 கிராம் எடை கொண்ட 2 ஜோடி கம்மல், 1 கிராம் எடையுள்ள ஒரு தங்க மோதிரம் ஆகியவை திருட்டு போயிருப்பதும், வசந்தகுமார் வீட்டில் 4 தங்க மோதிரங்கள், ஒரு செயின், கம்மல் என 26 கிராம் நகைகள் திருடு போயிருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து கைரேகை நிபுணர்களை வரவழைத்து வீட்டில் கிடந்த தடயங்களை போலீசார் சேகரித்தனர். பூட்டு உடைக்கப்பட்டு திருட்டு தொடர்பாக வழக்கு பதிந்து விசாரணையை தொடங்கினர். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் மர்ம நபர் ஒருவர் இரவில் பைக்கில் சுற்றித் திரிந்தது சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. திருட்டு நடந்ததாக சொல்லப்படும் தினத்தன்று அதே நேரத்தில் இந்த நபர் மட்டும் அப்பகுதியில் நடமாடியிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து நகை திருட்டில் இந்த நபரே ஈடுபட்டிருக்கலாம் என போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. மேலும் ஒரே நேரத்தில் இரு வீட்டில் ஆட்கள் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு எப்படி வெளியிலிருந்து வந்தவர் திருட்டில் ஈடுபட்டார், இதே பகுதியைச் சேர்ந்த வேறு யாராவது இவருக்கு உடந்தையா என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் சந்தேகத்திற்கிடமான மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர்.